நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகாலட்சுமி யோகம், கோடீஸ்வர யோகம். நான் தான் இந்த குடும்பத்திலே முதல் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படிங்கிற எல்லாருக்குமே ஆசை இருக்கு. பணம் மட்டுமல்ல, மங்களகரமா ஒரு வீடு, நல்ல ஒரு பார்க்கறதுக்கே ஒரு கலையா, ஒரு அமைப்பா, ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியா இருக்குதோ அந்த வீடு தான் மகாலட்சுமியோட பரிபூர்ணமான ஒரு சக்தி பெற்ற வீடு. அப்ப இந்த இடத்துல வந்து அந்த சக்தி, அந்த எனர்ஜி அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் நம்ம நிறைய விஷயத்த பண்றோம். தீபம் ஏற்றுறோம், சுவாமிக்கு வந்து மாலைகள் போடுறது, நல்ல ஒரு சுவாமி படங்களை வைக்கிறது, நல்ல வார்த்தைகள் பேசுறது, வீட்டை மாப் பண்றதுக்கு நம்ம எத்தனை விஷயம் சொல்லியிருக்கோம். நல்ல ஒரு அந்த மாதிரி பாசிட்டிவிட்டி வீட்டுக்குள்ள வர்றதுக்கு நிறைய மலர் மருந்துகள் சொல்றோம், நம்பர் சொல்றோம். எல்லாமே சொன்னா கூட ஒரு சில பேருக்கு வந்து அது நடக்காம இருக்கு. அது அவங்களோட அவங்களோட விதின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த விதியை மதியால வெல்வதற்குண்டான மற்றும் ஒரு வாய்ப்பு இந்த வீடியோல நான் சொல்ல போறது. அதாவது நம்ம வந்து ஒரு வீட்டுல வந்து நமக்கு வந்து என்ன சூழ்நிலையில நம்ம இருந்தாலுமே கூட இப்பெல்லாம் நிறைய வந்து உதிரி பூக்கள் பார்த்தீங்கன்னா இந்த பட்டு ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய நல்ல பிங்க் கலர் ரோஸ் கிடைக்குது. அது வந்து எல்லா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் எல்லா அவங்க வீட்டுல உள்ள எல்லா படங்களுக்கும் அந்த பட்டு ரோஸ் வைக்கிறத ஒரு வழக்கமா வச்சுக்கோங்க. குறிப்பா மகாலட்சுமி படத்துக்கு இந்த பட்டு ரோஸ், ஏன்னா அது வந்து நல்லா ஸ்மெல்லு, நல்ல வாசனையோட உள்ளது. அது நல்ல ஒரு பிங்க் கலர்ல இருக்கிறதுனால பிங்க் கலர், நல்ல அந்த டார்க் பிங்க் அப்படிங்கிறது மகாலட்சுமியோட கலரு. பெண்கள் எல்லாருமே அந்த ம அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நல்ல அந்த பிங்க் கலர் சாரீ கட்டுங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நிறைய வந்து சாரீஸ் வந்து பிங்க் வந்து பயன்படுத்துறத ஒரு வழக்கமா வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை முக்கியமா அமாவாசை பௌர்ணமிகள் எல்லாம் நீங்க வந்து ரெட் கலர் கட்டுங்க. வெள்ளிக்கிழமை கூட வாய்ப்பு இருக்கிறவங்க ரொம்ப அம்மன் கோவிலுக்கெல்லாம் போறவங்க பிங்க், அதாவது ரெட் கலர் சிகப்பு நிற சேலை கட்டிங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இருந்தாலுமே கூட ஒவ்வொரு நாளும் என்னோட ஆய்வு, அதாவது எந்த விஷயத்துல வந்து மக்கள் வந்து டக்கு டக்குன்னு கிளியர் ஆகுறாங்க, எந்த விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து இம்மீடியட் சொல்யூஷனை கொடுக்குது அப்படின்னு சொல்லி வாஸ்துலேயும் சரி ரிசர்ச் பண்ணும்போதும் வாழ்வியலையும் ரிசர்ச் பண்ணும்போதும் இப்போ ரீசெண்டாக ஒரு மூன்று மாதங்களா நானுமே அந்த வெள்ளிக்கிழமைனா நல்ல டார்க் பிங்க் சாரி என்னோட வாட்ஸ்அப் குரூப்ல என்னோட கிளையன்ஸுக்கும் அதை வந்து நான் சொல்லும் பொழுது அவங்கெல்லாம் அந்த மாதிரி பிங்க் கலர் சேரை கட்டும்போது ரொம்ப அற்புதமான ஒரு ரிசல்ட் அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சுது. அப்ப எல்லாருமே இதை பயன்படுத்தி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு வந்து உங்களுக்கு சுக்கிரன் உங்க ஜாதகத்துல எப்படி இருந்தாலுமே சரி, இந்த நாள் இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிற பணத்திற்கு உண்டான நாள், ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி உள்ள நாள், அந்த நாள் மகாலட்சுமியோட நாள். அப்ப அந்த மகா அந்த எனர்ஜியை நம்ம வந்து உள்வாங்கணும், நம்ம வந்து அதை ஈர்க்கணும் அப்படின்னா நீங்க வந்து இந்த பிங்க் கலர் சாரீ வந்து நல்ல டார்க் பிங்க், அது பட்டோ நார்மலோ அல்லது காட்டனோ அது உங்களோட சௌகரியம், எது வேணாலும் கட்டிக்கலாம். நல்ல க பிங்க் கலர் சாரீ மகாலட்சுமிக்கு ஒரு நல்ல ஒரு க பட்டு ரோஸ்ல நல்ல வாசனை உள்ள ரோஸ்ல வந்து மாலை கட்டி போடுறதோ இல்லை பூக்களை வந்து ஒரு பவுல்ல வச்சு தண்ணி வச்சு போட வச்சோ வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு ப்ராஸ்பரிட்டி எனர்ஜியை உங்க வீட்டுக்குள்ள கொடுக்கும். இந்த மாதிரி வைக்கும் பொழுதே உங்களோட மனநிலையில ஒரு மாற்றம். அன்னைக்கு பணம் வருதா பணம் வருதான்னு பார்க்காதீங்க, வீட்டோட எனர்ஜி மாறதை நீங்க நல்லா உணர முடியும். இது போல ஒவ்வொரு வாரமும் நீங்க கட்டும் பொழுது நிச்சயமா மிக சிறப்பான மாற்றம் வரும். ஏன்னா இந்த விஷயத்த ஆறு விரல் மகாலட்சுமி கோவில்ல நான் வந்து என்னோட கிளையண்ட்டு தான் அங்க சின்ன பெட்டிக்கடை ஒரு பொண்ணு வச்சிருக்கேன், என்னோட ஃபாலோயர் வச்சிருக்காங்க. அவங்க வந்து நான் சொன்ன நான் ஒரு நாள் ஒரு நாள் கோவிலுக்கு போகும்போது சொன்னேன், நீங்க இப்போ இங்க வியாபாரமே ஆகலை எனக்கு அப்படின்னு சொல்லும்போது, நீங்க இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை தான் நம்ம இது மகாலட்சுமி கோயில்ல உட்காந்துருக்க, நீ வந்து பிங்க் கலர் சாரி கட்டுங்கன்னு சொல்லி சொன்னேன். சொன்ன பிறகு ஒரு மூணு வாரத்திலேயே நல்ல வியாபாரம் நடக்குதுமா அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்காங்க. நான் திரும்ப நேரடியாக போனப்போ அவ்வளோ மகிழ்ச்சியா அந்த பொண்ணு ஓடி வந்து என்கிட்ட சொன்னாங்க. அதனால இது நிறைய பேருக்கு நான் சொல்லி சூப்பரா ஒர்க் அவுட் ஆகுது. எல்லாம் நிறைய தேடுறீங்க, தேடுதல் இருக்கு நம்ம வாழ்க்கையில. இந்த போல கஷ்டம் இருக்கு, பண கஷ்டம், மன கஷ்டம், வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை, எதப்ப பாரு குடும்பத்துல ஒரு சிக்கல்கள், இதுல எதுல நமக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒவ்வொரு தேடுதல்ல இருக்கீங்க. இதையும் ஒரு முயற்சி பண்ணி பாருங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.